அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இன்றைக்கி வந்து வைகுண்டத்தை பற்றி நம்ம ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். இறைவன் நமக்கு அதை பற்றி மிக தெளிவான ஒரு ஞானத்தை கொடுத்துருக்காரு. வைகுண்டம், சொர்க்கம், ஹெவன், பேரடைஸ், பகிஷத், ஜன்னத் இப்படின்னு அந்த அந்தந்த மத தர்மத்துக்கு சார்ந்த மாதிரி ஒரு சி அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஃபஸ்ட்டு வைகுண்டம்னா எங்கே? அந்த சொர்க்கம்ங்கிறது எல்லாருக்கும் ஒரு விருப்பம் இருக்குது. இப்போது சமீபத்தில் வைகுண்ட ஏகாதசி நடந்து முடிஞ்சுது. நிறைய பேர் விரதம் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சொர்க்க வாசல் அதெல்லாம் அந்த பிரம்ம முகூர்த்த சமயத்தில் அந்த சொர்க்க வாசலை கிராஸ் பண்ணி கடந்து வந்திருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு விருப்பம். அப்போ உண்மையாலுமே பகவான் சொல்கிறாரு, வைகுண்டம் என்கிறது இந்த பாரத மண்ணில் தான் வைகுண்டம் ஒரு காலத்தில் இருந்தது. அதாவது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்பு. அது அந்த சமயம் சத்தியுகம் என்கிற பேரில் அழைக்கப்படுது. அந்த வைகுண்டத்தில் யார் இருந்தாங்க? அப்போ இந்த கலியுக கடைசியில் இந்த சங்கம் யுகத்தில் ஒரு முறை வந்து அதர்மத்தை எல்லாமே அழித்து தர்மத்தை, அதாவது வைகுண்டத்தை ஸ்தாபனை செய்வதற்காக இறைவன் வருகிறார். அப்போ இந்த சமயத்தில் யாரெல்லாம் இந்த அவரோட படிப்பை, அதாவது ராஜயோகம் படிப்பை படித்து தன்னை தகுதியுடையவராக ஆக்கி கொண்டார்களோ அவர்கள்தான் வைகுண்டத்திற்கு, அந்த சொர்க்கத்துக்கு செல்ல முடியும். அப்போ இந்த பாரதம் இந்த சமயத்தில் கலியுகம்னு சொல்கிறோம். அப்படின்னா நரகம், துக்கத்தினுடைய அதிகபட்சமான பிரச்சனைகள், துக்கங்கள், கவலைகள், நோய் நொடி பிரச்சனை, நாட்டுக்கு நாட்டுக்கு சண்டை, இந்த மாதிரி எல்லாமே. இப்போ வைகுண்டம் சொர்க்கம் எப்படி இருக்கும்? அங்கே சுகம், சாந்தி, ஆனந்தம், சக்தி எல்லாமே நிறைஞ்சிருக்கும். அப்போ இந்த கலியுகத்துக்கும் அந்த வைகுண்டம் என்கின்ற சொர்க்கத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இங்கே கலியுகத்தில் பார்த்திங்கன்னா தேக உணர்வு, இந்த உடம்பு தான் நானும் நினச்சிருப்பாங்க. அப்போ இதன் அடிப்படையில் வந்து காமம், கோபம், பேராசை, பற்று, ஆங்காரம், வெறுப்பு, பொறாமை, பழி வாங்குறது இதோட தொடர்ச்சியாக நடந்து வருது. அந்த சொர்க்கம் வைகுண்டம் அப்படின்னா அந்த இடத்துல தேக உணர்வுங்கிற உடல் உணர்வு இல்லை. நம்ம ஒவ்வொருத்தரும் ஆத்மா இந்த உடம்புக்கு அதிகாரியாக இருக்கிறேன், அழிவற்ற ஆத்மாவாக இருக்கிறேன். நான் இயற்கையாகவே ரொம்ப அமைதியும் அன்பும் தூய்மை சக்தி ஆனந்தம் நிறைஞ்சவனாகன்னு இந்த உணர்வுகள் தானாகவே இருக்கும் இல்லைங்களா? இப்போ இந்த கலியுக கடைசியில் இப்போ நமக்கு விரதம் இருக்கிறோம். இப்போ உணவில் நம்ம விரதம் இருக்கிறோம். அப்போ இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நமக்கு பிடிக்காத அப்படின்னா கோவப்படுறது, கவலைப்படுறது, டென்ஷன் ஆகுறது, மூட் ஆஃப் ஆகுறது, துக்கம் கொடுக்கறது, பிரச்சனை பண்ணுறது, பிரச்சனைக்குரியவராக ஆகிறது, இது மாதிரி இது எல்லாமே ஒரு அசுர குணம். அப்போ இதில் நம்ம விரதம் இருக்கணும். இந்த விரதம் இருக்கணும்னா என்னோடய வாழ்க்கையில் இந்த மாதிரி அந்த அசுரமான ஒரு மோசமான ஒரு பழக்கங்கள் இருக்கக்கூடாது. அப்போ இதற்கு பதிலாக தெய்வீக குணங்கள், சக்திகள் வந்து நமக்கு நடைமுறைப்படுத்தும் பொழுது, அப்போ இதற்காகவே நமக்கு நம்ம இந்த இறை ஈஸ்வரனால் இந்த ராஜயோக படிப்புங்கிறது கற்பித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இதன் மூலமாக என்னோடய வாழ்க்கையை அசுர குணத்திலிருந்து விடுபட்டு அப்படின்ற வெற்றி அடைஞ்சு தெய்வீக குணம் நிறைந்தவராக தேவதைகளாக ஆவது. அந்த இடத்துல ஸ்ரீகிருஷ்ணர் வந்து காளிங்க நர்த்தனம் அப்படிம்பாங்க. அதாவது அஞ்சு தலை பாம்பு மேலே டான்ஸ் ஆடுற மாதிரி காட்டியிருக்காங்க இல்லைங்களா? பார்த்துருப்பீங்க நீங்கள் கூட.
அப்போ அஞ்சு தலைங்கிறது வந்து அஞ்சு விக்காரங்களை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதன் மீது வெற்றி அடைந்தார் அப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் நரனிலிருந்து நாராயணனாக அப்படின்னா நாரி அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு பெண் லக்ஷ்மியாக வாழ்க்கைங்கிறது உயர்ந்ததாக ஆக்கிக்கொள்ள முடியும். இதற்காகத்தான் இந்த கலியுக கடைசியில் இறைவன் வந்து நமக்கு இந்த ஞானத்தையும் கொடுத்து அதுக்கு தகுதியுடையராகவும் ஆக்குறாரு. அப்போது நம்மளோட விரதம் எப்படி இருக்கணும்? நல்லா என்னென்னலாம் எனக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய மோசமான பழக்கங்கள் இருக்குதோ அதில் நான் விரதமாக இருக்கணும். அப்போ நம்ம இருக்கணுங்கிறது ஒரு நிச்சய புத்தியோட ஒரு உறுதியான எண்ணத்தை உருவாக்கும் பொழுது, அதே சமயத்தில் நம்மளோட இயற்கையான குணமே நான் தூய்மையானவன், சக்தி படைத்தவன் என்கிறது உணரும் பொழுது, இறைவனோடு நம்மளோட மனசை தொடர்பு வச்சு அவரோட சக்திகள் எல்லாம் ஆத்மாவாகி நமக்குள்ளே நிறைத்து கொள்ளும் பொழுது இது எல்லாமே வெற்றி அடைவது மிக எளிதான சாத்தியமான ஒரு விஷயமாகத்தான் இருக்குது இல்லைங்களா? அதனால் நமக்கு ஒரு பேஷண்ட்டுன்னா ரொம்ப எவ்வளோ மோசமான சூழ்நிலையில் ரொம்ப கண்டிஷன் மோசமாக இருந்தால் கூட அந்த சரியான சமயத்தில் அட்மிட் ஆகிட்டான்னு வச்சுங்களேன், ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க, அட்மிட் ஆகிடுறாங்கன்னா இனி டாக்டரோட வேலை, அவர் சரி பண்ணுவார். நம்ம ஒத்துழைப்பு மட்டும்தான் நம்மளோட தான் இருக்கும். அதே போலத்தான் இங்கே கூட நம்ம எப்படிப்பட்ட பழக்கத்தில் இருந்தால் கூட அப்போ இந்த சமயத்தில் நமக்கு நரகத்தை நீக்கி அதர்மத்தை அழித்து தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணக்கூடிய காரியத்தை நமக்கு எல்லா ஆத்மாக்களோட தந்தை பரமாத்மா இறைவன் நம்ம ஸ்தாபனம் பண்ணிகிட்ருக்காரு. அப்போது அவரோட அவரை புரிந்து அவரோட தொடர்பு வச்சாவே நமக்கு என்ன ஆகுதுன்னா அவரோட சக்தி நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்குது. எளிதாகவே நம்ம எல்லாமே எல்லா அசுர குணங்களும் எது பிடிக்காமல் இருக்குதோ, நமக்கு தொந்தரவு இருக்குது, எல்லாமே எளிதாகவே நம்ம விடுபட்டுட முடியும். அதனால் வைகுண்டம்ங்கிறது இந்த பாரத மண்ணில் அப்படின்னா ஒரு காலத்தில் இந்த பாரதம் தான் முழு உலகமாக இருந்தது. அப்போது சத்தியுகம் இல்லைங்களா? இப்போ மீதி எல்லாம் பின்னாடி பின்னாடி நாடுகள் எல்லாம் கண்டிக்க கண்டுபிடிக்கப்பட்டது, முழு உலகமும் இருக்குது. இப்போ அந்த ஒரு சத்தியமான ஒரு வைகுண்டம் என்கிறது இப்போ ஸ்தாபனை ஆகிட்டு இருக்குது. மிக விரைவில் நம்ம பார்க்க போகிறோம், அனுபவிக்க போகிறோம், போக போகிறோம். அப்போ அதற்கு தன் தகுதியுடன் ஆவதற்காகத்தான் இந்த ராஜயோகங்கிறது படிப்பு. இதை நம்ம முழுமையாக நன்றாக தெரிந்து கொள்வோம். நம்மளோட பிறப்புரிமையாக இருக்கக்கூடிய அந்த வைகுண்ட பதவியும் நாம் அடையலாம். நன்றி. ஓம் சாந்தி.